வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இரும்பு சத்து குறைபாட்டால், அதாவது இரும்பு சத்து குறைபாடால் என்னென்ன நிகழும், அதே போல் இரும்பு சத்து மிக மிக முக்கியமானதா அப்படிங்கிறது தான். ஆமாங்க, கண்டிப்பாக இரும்பு சத்து வந்து பயங்கரமாக மிக மிக மனுஷனுக்கு முக்கியமானதே அதுதான். ஒரு மனுஷனுக்கு அந்த இரும்பு சத்து இல்லைன்னா ஏகப்பட்ட நோய்க்கு ஆளாவாங்க. இதால் வந்து பார்த்திங்கன்னா இரத்த சோகை வரும். அப்புறம் வந்து ஒரு கர்ப்ப காலத்தில் அவங்க படாத பாடுபடுவாங்க. அந்த இரும்பு சத்து கம்மியாக இருக்குன்னா அவங்களுக்கு பெரிய ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே போல் குழந்தை திடீர்னு வளர்ச்சி அடையில பார்த்திங்கன்னா அந்த இரும்பு சத்து இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதே போல் இந்த மாதவிடாய் காலங்கள்லாம் பொம்பளைங்கள்லாம் பார்த்திங்கன்னா பெண்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க அந்த இரும்பு சத்து இல்லைன்னா. இந்த இரும்பு சத்து தன்னால் ஏறுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரிசலாங்கண்ணின்னு சொல்லுவாங்க இல்லையா, கரிசலாங்கண்ணி அதாவது கரிசாலைன்னு சொல்லுவாங்க. இந்த கரிசலாங்கண்ணியை வந்து இந்த தலைக்கெல்லாம் தேய்ச்சி குளிப்பாங்க, முடி கருப்பாகணுன்னுலாம் குளிப்பாங்க. அதே போல் பித்தத்துக்கெல்லாம் இதை தான் கஷாயம் எடுத்து கொடுப்பாங்க. அந்த கரிசலாங்கண்ணியில் வந்து மஞ்சள் கரிசாலை, அப்புறம் வந்து வெள்ளை கரிசாலை ரெண்டு இருக்குது. எந்த கரிசாலையாக இருந்தாலும் பரவாயில்ல, கரிசலாங்கண்ணி கஷாயத்தை நல்லா எடுத்து, இல்லைன்னா கரிசலாங்கண்ணியை நல்லா அரைச்சி எடுத்து இதை வந்து தேன் கூட நல்லா கலந்து தொடர்ந்து ஒரு 48 நாள் சாப்பிட்டுருந்தாங்கன்னா அவங்களுக்கு இரும்பு சத்து கப்புன்னு ஏறி ஓவராகிடும். அதே போல் நம்ம மாதுளம்பழம் இருக்குது பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்தவங்களுக்கு இல்லை சத்து இல்லாதவங்களுக்குலாம் அதிகம் வந்து மாதுளம்பழம் தான் கொடுப்பாங்க. இல்லைன்னா மாதுளம்பழம் கஷாயம் கொடுப்பாங்க, இது மாதுளை சிறப்பு கொடுப்பாங்க, இப்படி கொடுப்பாங்க. அந்த மாதுளம்பழத்தோட சாறை நல்லா எடுத்து அதை பாலோடு கலந்து சாப்பிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதாவது இதை கண்டினியூவாக சாப்பிடலாம். ஏன்னா பழம் தானே உங்களுக்கு. அந்த கரிசாலைங்கிறது நம்ம அடிக்கடி சாப்பிட முடியாது அப்படிங்கிறதுனால அது ஒரு டேஸ்ட் இல்லாத இருக்கும். அதனால நம்ம அதை ஒரு 40 நாள் 48 நாள் கண்டினியூ சாப்பிட்றோம். இதை நம்ம அப்பப்போ கிடைக்கிற பழம்லாம் வாங்கி சாப்பிட்டோம்னா நமக்கு இந்த இரும்பு சத்து வந்து உடனே ஏறும். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இரும்பு சத்து மனுஷனுக்கு மிக மிக முக்கியமானது. இந்த இரும்பு சத்து இல்லாதவங்க இந்த ரெண்டு டிப்ஸையும் வச்சு நல்லா அழகாக இரும்பு சத்தை ஏற்றிக்கலாம். இதுக்கு ஊசி போடணும், குளுக்கோஸ் ஏற்றணும், அதை ஏற்றணும், அதை திங்கணும், இதை திங்கணும், மாத்திரை சாப்பிடணும், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. இந்த ரெண்டை மட்டும் சாப்பிட்டு பாருங்கள், இரும்பு சத்து கப்புன்னு ஏறும். இதெல்லாம் அதாவது இந்த ரத்த சோகை உள்ளவங்கெல்லாம் இதெல்லாம் செஞ்சு பாருங்கள், ரத்த சோகை உடனே குணமாகும். இதெல்லாம் செஞ்சு பலன் பெறணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.